நான் நேற்று போனேன். தூத்துக்குடி நகரத்துல ரெண்டே ரெண்டு பிரதான சாலையில மட்டும் தான் போக முடியும். தூத்துக்குடி நகரத்துக்கு உள்ள உள்ள சாலைகள்லாம் போக முடியாது இன்னைக்கு. ஏதாவது நேற்று ஆறு நாள் ஆகியும். அப்ப என்ன தமிழக அரசு செஞ்சுட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. சென்னையில வெள்ளம் வந்தது, நீங்க நெய்வேலியில இருந்து பெரிய பெரிய பம்ப்லாம் எடுத்து வந்து சென்னையில இருக்க தண்ணி எல்லாம் நீங்க பம்ப் அடிச்சு வெளியில விட்டீங்க. இப்ப தூத்துக்குடி மக்கள் மட்டும் என்ன பாவப்பட்ட மக்கள் அவங்க? எப்ப நீங்க எடுக்க போறீங்க தண்ணி எடுக்க போறீங்க வெளியில? சாப்பாட்டுக்கு வழி இல்லாம எது பெரிய பெரிய வீடுகள்ல ஒரு டப்பா சாப்பாடு கொடுத்தா இன்னொரு டப்பா கிடைக்குமான்னு கேக்குறாங்க. அப்போ சாதாரண மக்கள் என்ன நிலையில இருப்பாங்க? நாங்க நேத்து கொடுக்க போனது ஒரு ஒரு ரெண்டாயிரம் பேர் கொடுக்கலான்னு போனோம். கியூல நின்னது கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் அரை மணி நேரத்துல நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க கிட்ட இல்ல, ஆனாலும் பிரிச்சு பிரிச்சு இதை கொடுத்துட்டோம். யாருமே வரலீங்க, பார்க்க வரலீங்க, குடிநீர் இல்லைங்க, குழந்தைக்கு பால் இல்லைங்க. எது எது இல்ல, இது தூத்துக்குடி மாநகராட்சியில. அப்போ நீங்க கிராமத்துல என்ன நிலையில இருக்குன்னு பாருங்க. பாவமா இருக்கு கிராமத்துல. அந்த தாமிரபரணி முகத்துவாரத்துல புன்னக்காயல்னு ஒரு கிராமம் இருக்கு. நானும் அங்க போயிட்டு வந்தேன். அப்போ இப்ப இல்ல, தாமிரபரணியை காப்போம்னு சொல்லிட்டு பாபநாசத்துல இருந்து புன்னக்காயல் வரைக்கும் நான் நடைப்பயணம் ரெண்டு நாள் பண்ணேன். நான் அப்ப புன்னக்காயல் கிராமத்துக்கு போனேன். அது பார்த்தா அங்க உள்ள இன்னைக்கு வரைக்கும் யாரும் போகல. இது போட்டு பல கிராமங்கள் இருக்கு. இந்த பேசுறதுலாம் டிவியில பேசுறதுலாம் நிறுத்துங்க, நேரா அங்க போங்க. நேத்து கூட என்னுடைய வேண்டுகோள் சொல்லிட்டேன், முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் அங்க போகணும். ஒரு நாள் தங்குங்க, ரெண்டு நாள் தங்குங்க. முதலமைச்சர் அங்க தங்குனா வேலை நடக்கும். அங்க அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அது போதுமானது கிடையாது. அதனாலதான் அங்க போய் அழுத்தம் கொடுத்து, ஏன்னா ஏன்னா அவங்க வாழ்வாதாரமே போயிடுச்சு. விவசாயம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் வந்து வாழையும் போயிடுச்சு, நெல்லு போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. அங்க கால்நடைகள் ஆயிரக்கணக்கான கால்நடைகள் போயிடுச்சு. அரசு அதிகாரத்துல பாத்து அரசு வந்து அதிகாரப்பூர்வமா ஐம்பத்தஞ்சு பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா என் கணக்கு நூற்று கணக்கு மேல வந்திருக்கும். போக போதான் தெரிய போகுது. அதான் இன்னும் இத்தனைக்கும் அங்க புயல் வரல, மழை மட்டும்தான் வந்தது. சென்னையில வந்தது புயல் வந்தது, ஆனா அங்க மழை மட்டும்தான் வந்தது. அதான் நான் சொன்னேன், நேற்று சென்னை, இன்று நெல்லை, நாளை எங்க எந்த ஊருக்குனா வரலாம். காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம்னு நாங்க மட்டும்தான் தொடர்ந்து கத்திக்கிட்டு வரோம். கேட்கறதுக்கு யாரும் இல்ல. பதினஞ்சு வருஷமா சொல்லிட்டு வரோம், தயார் நிலையில இருக்க, தயார் நிலையில இருக்கேன்னு. எவ்வளவு காலமா சொல்லிட்டு இருக்க போறோம்? இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிறோம்.